தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, விசிகவில் இருந்து முழுமையாக விலகுவதாக ஆதவ் அர்ஜுனா அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். விசிகவில் இருந்து முழுமையாக விலகுவதாக ஆதவ் அர்ஜுனா அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விசிகவில் இருந்து முழுமையாக விலகுவதாக ஆதவ் அர்ஜுனா அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ் வணக்கம். விசிகவில் இருந்து ஆதவ் அர்ஜுனா முழுமையாக விலகியிருக்கிறார், விவரம். திமுக கூட்டணிக்கு எதிராக பேசியதால் 6 மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்த ஆதவ் அர்ஜுனா தற்போது விசிகவில் இருந்து முழுமையாக விலகுவதாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மக்களுக்கான ஜனநாயகம், சமத்துவம், சம நீதி விசிகவிலிருந்து முழுமையாக விலகுவதாக ஆதவ் அர்ஜுனா அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு வரலாம். விக்னேஷ் வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்பட்ட அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக பணியாற்றி வந்த ஆதவ் அர்ஜுனா தற்போது அந்த கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தினுடைய சிறப்பு அம்சமாக பார்க்கப்படுவது, 6 மாத காலம் தன்னை இடைநீக்கம் செய்திருக்கக்கூடிய இந்த சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து முழுமையாக என்னை விடுவெடுத்துக் கொள்வது என முடிவெடுத்திருப்பதாக அந்த கடிதத்தில் ஆதவ் அர்ஜுனா கூறியிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா அண்மையில் தொகுத்து வெளியிட்டிருந்த எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவிலிருந்து தொடர் சர்ச்சைகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. அது தொடர்பாக ஆதவ் அர்ஜுனா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடர்பாகவும் திமுக தலைமை தொடர்பாகவும் பல்வேறு விமர்சனங்களை கடுமையாக விமர்சித்திருந்தார். தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உள்ளாக இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை விடுத்ததன் அடிப்படையில் உயர்மட்ட குழு கூடி அவரை 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்வதாக அக்கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக தன்னுடைய பயணம் தொடரும் எனவும் மக்கள் சந்திப்பு பயணம் விரைவில் நடைபெறும் என்ற ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்த ஆதவ் அர்ஜுனா தற்போது இந்த புதிய முடிவை எடுத்திருப்பதாக அந்த கடிதத்தின் மூலமாக வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்தில், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வியூக வகுப்பாளராக பணியாற்ற தொடங்கி கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராக இணைந்தேன் எனவும் தங்களுக்கு சீரிய எண்ணத்தின்பால் தனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தீர்கள் எனவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பொறுப்புகளோடு கடந்த 2 ஆண்டுகளாக அர்ப்பணிப்புடன் கட்சி பணியாற்றியதாகவும் சமூகத்தில் புரையோடி போயிருக்கக்கூடிய சாதிய கட்டமைப்புகள், அதனுடைய அடித்தளம், தொடர்ந்து நீளக்கூடிய அதன் அதிகார கரங்கள், பாதிக்கப்பட்ட மக்களுடைய துயர்கள் ஆகியவற்றை தான் களப்பணியில் உணர்ந்ததாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக ஏழை எளிய மக்கள் சாதிய ஆதிக்கத்தினால் காலங்காலமாக புறக்கணிக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் தன்னை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். கட்சியிலிருந்து தன்னை 6 மாத காலம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இதுபோன்ற வீணான விவாதங்களுக்கு வழிவகுக்க கூடாது என எண்ணி இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் அவர் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இனி வரக்கூடிய காலங்களில் புரட்சியாளர் அம்பேத்கர் கூறியதை போல அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புங்கள் என்ற அடிப்படையில் சாதி ஒழிப்பு, சமூக நீதி, எளிய மக்களுக்கான அரசியல் உரிமைகள் என்ற நிலைப்பாட்டோடு மத பெரும்பான்மைவாதம், பெண்ணடிமைத்தனம், மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஊழல் ஆகியவற்றை ஒழிக்கும் அரசியல் போராட்டங்களில் தங்களுடன் தொடர்ந்து பயணிக்கவே விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே தன்னை பற்றிய தேவையற்ற விவாதங்கள் பொதுவெளியில் தொடராமல் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து முழுமையாக தன்னை விடுவித்துக் கொள்வது என்று முடிவெடுத்திருப்பதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அரசியல் களத்தில் என்னை பயணப்பட வைத்து நேரடியாக களமாட செய்த தங்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர்களுக்கும் தன்னுடைய நன்றியும் அன்பையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் கட்சியிலிருந்து வெளியேறும் இந்த கனமான முடிவை எடுத்த கனத்த இதயத்துடன் காலத்தின் சூழ்நிலையை கருதியே எடுத்திருப்பதாகவும் அவர் இந்த விளக்கத்தை அளித்திருக்கிறார். மேலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்த்துக்களோடு, அதாவது திருமாவளவனுடைய வாழ்த்துக்களோடு மக்களுக்கான ஜனநாயகம், சமத்துவம், சமூக நீதி என்ற அடிப்படையில் தன்னுடைய அரசியல் பயணம் தொடரும் எனவும் ஆதவ் அர்ஜுனா அந்த கடிதத்தின் மூலமாக விளக்கம் அளித்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.